வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு தடைகள், காரிய தடைகள் என்று சொல்லக்கூடிய நாம் செய்யக்கூடிய செயல்களில் ஏற்படக்கூடிய தடைகள், அதே நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், இவைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான ஒரு அற்புத மந்திர இயந்திர பிரயோகம், அதாவது சிவசக்தி மந்திர இயந்திர பிரயோகம் என்று இதை கூறலாம். ஆகவே இதை எவ்வாறு நாம் செய்வது, இதற்குண்டான எந்திர வடிவமைப்பு முறைகள், அதற்குண்டான பூஜை முறைகள் ஆகியவை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது எந்திரம் எந்திரம் என்பது இறைவனுடைய திரு அட்சரங்களை எந்திர வடிவில் நாம் அமைத்து அதற்குள் அந்த அட்சரங்களை பதிப்பித்து அதை நாம் வழிபாடு செய்வதன் மூலியமாக அந்த இறைவனின் திருவுருவத்தை வழிபாடு செய்வதாக பொருள் கொள்ளப்படும். எவ்வாறு இறைவனை நாம் பல ரூபங்களில், பல வடிவங்களில், பல பொருட்களில் நாம் இறைவனை தரிசிக்கிறோம். உதாரணத்திற்கு கல்லிலும் உலோகங்களிலும் சிலைகளாக வடித்து இறைவனை நாம் வணங்குகிறோம். அதே போன்ற சிறப்பையே இந்த எந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய செப்பு, வெள்ளி, தங்கம், பஞ்சமூலம் போன்ற உலோக தகடுகளில் அந்த எந்திரத்தில் அந்த இறைவனுக்குரிய அட்சரங்கள், அட்சர ரூபாய நம, அதாவது ஒவ்வொரு அட்சரங்களிலும் இறைவன் குடியிருக்கிறான். ஒவ்வொரு அட்சரங்களுக்கும் ஒவ்வொரு இறை சக்தியாக தேவதைகள் குடியிருக்கிறது. ஆகவே அந்த எந்திரங்களில் அந்த திருவுருவங்களை, அந்த அட்சரங்களை நாம் முறையாக பதிப்பித்து நாம் அந்த எந்திரங்களை வழிபாடு செய்யும் பொழுது எந்த நோக்கத்திற்காக அந்த எந்திரங்களை நாம் வடிவமைத்தோமோ அந்த பலன்களை இறைவன் நமக்கு அருளுகிறார். ஆகவே நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை செப்புத்தகடுகளிலோ பஞ்சலோகமோ வெள்ளியோ தங்கமோ அவரவர் வசதிக்கேற்ப செய்து கொள்வது சிறப்பு. பொதுவாக செப்பில் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த எந்திரத்தை எழுதி எடுத்துக்கொண்டு முதலில் இந்த எந்திரத்தை எடுத்து சுத்தி செய்ய வேண்டும். அதாவது அதை சுத்தம் செய்து பிறகு அதற்கு சாப விமோசன மந்திரமும் பிராண பிரதிஷ்டை மந்திரமும் கூறி அதற்கு பிறகுதான் அந்த அச்சரங்களை அதில் நாம் எழுத வேண்டும். இதில் இருக்கக்கூடிய இந்த உயிர் எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அச்சரங்கள் அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ என்று சொல்லக்கூடிய இந்த உயிர் எழுத்துக்கள், இந்த உயிர் எழுத்து என்பது சக்தியின் வடிவம்.
உயிர் மெய், அதாவது மெய்யெழுத்து என்பது சிவனின் வடிவம். இந்த உயிரும் மெய்யும் கலந்ததே உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் சிவசக்தியினுடைய சொரூபம், இரண்டும் கலந்தது. ஆகவே உயிர் இல்லை எனில் உடல் இல்லை, உடல் இல்லை எனில் உயிர் இல்லை. ஆகவே உடலும் இந்த உயிரும் இணைந்து எப்படி செயல்படுகிறதோ அப்படித்தான் இந்த எந்திரங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த அக்ஷரங்களும் இணைந்து நமக்கு அந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த எந்திரத்தை நான் சொன்னது போன்று முறையாக சாப விமோசனம், பிராண பிரதிஷ்டை செய்து அதற்கடுத்து இந்த அட்சரங்களை பிழையில்லாமல் எழுதி இதே போன்று செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் அவல், பொரி, கடலை, பன்னீர், தேங்காய், ஊதுபத்தி, சாம்பிராணி இவைகளெல்லாம் வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சாற்றி அவருக்கும் நிவேதனமாக ஏதாவது கொழுக்கட்டையோ அல்லது வெல்லமோ ஏதாவது ஒன்றை வைத்து அருகம்புல் சாற்றி முதலில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்துவிட்டு பிறகு இந்த இயந்திரத்திற்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். இந்த எந்திரத்திற்கு நல்ல சுகந்த மலர்கள், அதாவது பாரிஜாதம், மல்லி, பன்னீர் மலர் போன்ற மனோரஞ்சித மலர் போன்ற மலர்கள், வாசமிக்க மலர்களை அந்த எந்திரத்திற்கு சூட்ட வேண்டும். அந்த எந்திரத்தை எழுதி முடித்த பிறகு அந்த எந்திரத்திற்கு சந்தனம், ஜவ்வாது போன்றவற்றை குழப்பி அந்த எந்திரத்தின் மீது பூசி அதற்கு குங்குமம் வைத்து ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அருகிலேயே நாம் அந்த ஒரு நெய் விளக்கு ஏற்றி இந்த வாழை இலையில் இந்த அவல் பொரி, கடலை, பழ வர்க்கங்கள் இவைகளெல்லாம் வைத்து இந்த மலர்களை அந்த எந்திரத்தின் மீது தூவி அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது தூபதீப ஆராதனைகள் செய்துவிட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து நாம் இந்த எந்திரத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை மந்திரமானது ஓம் சிவாய நம, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும், ஓம் அவ்வும் மவ்வும் உவ்வும், ஓம் சங் மங் டங் இங் ரிங், ஓம் வங் லங் ஸ்ரீயுங் சிவாய, ஓம் இரிங் ஸ்ரீங் சிவாய நம, ஓம் லிங்க லிங்க சிவாச்சனாய சிவாய நம, ஓம் ஆம் உம் ரீம் சிவாய நம, ஓம் லம் பம் ரம் ஹம் சிவாய நம என்ற இந்த மந்திரத்தையே மீண்டும் திரும்ப திரும்ப ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த முல்லை, மல்லி, பன்னீர் மலர், பாரிஜாதம், மனோரஞ்சிதம் இவை எந்த மலர்கள் இருக்கிறதோ அந்த மலர்களை கையில் வைத்து கொண்டு இந்த மந்திரங்களை கூறிக்கொண்டு அந்த எந்திரத்திற்கு அர்ச்சித்து செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் முறையாக இந்த எந்திரத்திற்கு தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு இந்த எந்திரத்திற்கு தினமும் பூஜை செய்து வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்வது மிகவும் சிறப்பு. பெண்கள் இருபத்தி ஒரு நாட்கள் செய்யலாம். மீண்டும் இருபத்தி ஒரு நாள் செய்வது இன்னும் சிறப்பு. அவ்வாறு செய்து இந்த மந்திரங்களை எந்த அளவுக்கு நீங்கள் உச்சாடனம் செய்து வருகிறீர்களோ அந்த அளவிற்கு நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடங்கள், எந்த காரியங்களாக இருந்தாலும் அந்த காரிய தடங்கள் அகற்றி நமக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்கள், கவலைகள் இவைகளெல்லாம் அகன்று நமக்கு மன நிம்மதி ஏற்படும். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான அற்புதமான பலன்களை நம்முடைய சிவசக்தி நமக்கு அளிப்பார்கள். ஆகவே சிவனும் சக்தியும் ஒத்து நின்று நமக்கு பல்வேறு சௌபாக்கியங்களை அளிப்பார்கள். ஆகவே பதினாறு பேறுகளும் பெற்று நாம் வாழ்வதற்குண்டான அற்புதமான மந்திர எந்திர பிரயோகம் இது. ஆகவே இந்த மந்திரத்தை கூறி இந்த எந்திரத்தை நீங்கள் செய்து வழிபாடு செய்யுங்கள். இந்த எந்திரத்தை பிறகு எடுத்து நன்றாக பன்னீர் விட்டு துடைத்து விட்டு பிறகு திருநீர் விட்டு நன்றாக துடைத்து எடுத்து பிரேம் செய்து வைத்து நம் வீட்டில் திரும்ப எப்பொழுதும் போல நாம் பூஜைகளை செய்து வழிபாடு செய்யலாம். சிறிய அளவில் கூட செய்து நாம் தாயத்தில் அடைத்து புஜத்திலோ கழுத்திலோ கட்டி கொள்ளலாம். அல்லது வியாபார ஸ்தலங்களில் கூட இந்த எந்திரத்தை பிரேம் செய்து வைத்து வழிபாடு செய்து வரலாம். இவ்வாறு செய்து வந்தால் வியாபார விருத்தி ஏற்படும், தொழில் நன்றாக ஏற்படும். அதே நேரத்தில் மன அமைதியும் கிடைக்கும். எல்லா வகையிலும் நமக்கு இன்பங்கள் கிடைக்கும், துன்பங்கள் அனைத்தும் விலகும். ஆகவே சிவசக்தியினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கப்பெற்று எல்லா விதத்திலும் நமக்கு மன அமைதியான ஒரு நல்ல ஒரு வாழ்வை அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம்தான் இந்த சிவசக்தி உயிர் ஆற்றல் எந்திரம். ஆகவே இந்த எந்திரத்தை நீங்கள் செய்து இந்த மந்திர உச்சாடனங்களை செய்து வழிபாடு செய்து வாழ்வில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.